1944 வந்து குடியரசு அப்படின்னு ஒரு பத்திரிகை, அதில் வந்து ஒரு துணை ஆசிரியர், அப்போ ஒரு துடிப்பு மிக்க இளைஞர் இல்லையா, அவர் எழுதுறாரு, நான் ஒரு புத்தகத்தை படிக்கிறேன், அதில் ஒரு பக்கத்தில் நான் படிக்கும்போது தச்சன் வண்ணான் அப்படின்னு இருக்குது. நான் அப்படியே அது அடுத்த பக்கத்துக்கு நான் போகும்போது ஐயர் அப்படின்னு இருக்குது. இதை பார்க்கும்போது மானமிகு தமிழா உங்களுக்கு வந்து இது அவமானமாக தெரியலையா அப்படின்னு சொல்லி எழுதுறாரு அந்த குடியரசு பத்திரிகையில். இதோட இம்பேக்ட் அவருக்கு எது வரைக்கும் இருக்குன்னா, இவர் 1957 வந்து வெரி ஃபஸ்ட் டைம் எம்எல்ஏ ஆகிறார். காங்கிரஸ் ஆட்சி, இவங்க 15 பேர் திமுகலேருந்து எம்எல்ஏ ஆகிறாங்க, அண்ணா, அறிஞர் அண்ணா உட்பட. kalaignar வந்து அப்போ 1957 வந்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாரு, இரு தீர்மானம். இந்த தீர்மானத்தை வந்து அப்போதைய அரசு ஏற்கலை, ஏற்றுக்கொள்ளலை. The so called clean politician, அரசியல்வாதினா இப்படி தான் இருக்கணும்னு இப்போ வந்து ஒரு சில பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்டவரான ஐயா மதிப்பிற்குரிய காமராஜர் அவர்களும் ஐயா மதிப்பிற்குரிய திரு கக்கன் அவர்களும் அப்போது இருந்த சட்டப்பேரவை அது. அப்போ அவர் இந்த தீர்மானத்தை கொண்டு வராரு. அப்போ ஆனால் இது வந்து ஒத்துக்கலை. இதில் ஹைலைட்டாக இன்னொன்று என்னென்னா, திரு கக்கன் அவர்கள் வந்து
இன் என்று சொல்வதில் இழிவல்ல
அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். இது வந்து அசம்பிளி நோட்ஸில் இன்னும் இருக்குது, நீங்கள் இதை பார்த்துக்கலாம். ஸோ அவரால் அன்றைக்கி பண்ண முடியல 1957. இதை அவர் எப்போ செய்கிறாரு அப்படின்னா, 1975 வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது ஈர் தீர்மானம் கொண்டு வராரு. அதாவது இனிமே வண்ணான் இல்லை வண்ணார், தச்சன் இல்லை தச்சர் அப்படின்னு சொல்லி எல்லா ஜாதிகள் பெயர்களுக்கு பின்னாடி வந்து ஈர் கொண்டு வர்றாரு. இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமா அவர் செய்கிறாரு. இந்த backward class, most backward class சொல்லும்போது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு இருக்கு இல்லையா, ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு வந்து ஆதி திராவிடர்னு இருக்கு இல்லையா, இது வந்து முன்னாடி அப்படி இல்லை, பிற்பட்டோர் அப்படின்னு இருந்துச்சு. இன்னும் ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு வேற மாதிரி இருந்தது. அவங்க வந்து பிற்பட்டோர் கிடையாது, அவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு சிலரால் பிற்படுத்தப்பட்டாங்க. ஸோ அதனால் வந்து அதை பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு மாற்றினார். ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு வந்து ஆதி திராவிடர் அப்படின்னு மாற்றினார். 1944 வந்து ஒரு அவர் மனசில் தோன்ற ஒரு விஷயத்தை அவர் செயல்படுத்துறதுக்கு வந்து 1975 ஆயிருக்கு, கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆயிருக்கு இல்லையா. அது 30 வருஷம் காஞ்சி செயல்பட்டு இன்னைக்கு நம்ம வந்து அதை தாண்டி ஒரு 50 வருஷம் தாண்டி வந்துட்டோம். ஸோ அன்னைக்கு அதோட தேவைகள் என்னங்கிறது அன்னைக்கு வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், அனுபவிச்சிருக்கிற நம்மளுக்கு வந்து நமக்கு தெரியாது. தான் கமல் ஒரு படத்தில் சொல்லுவார், சந்தோஷம்னா என்னன்னு நம்ம அனுபவிக்கும் போது நமக்கு அது தெரியறது இல்லை, அது இல்லாத போது தான் நமக்கு தெரியும் அப்படிம்பாரு. அதை மாதிரி தான் இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் அது எவ்வளோ பெரிய சமூக மாற்றத்தை வந்து இந்த சமுதாயத்தில் உருவாக்குச்சு அப்படிங்கிறது வந்து அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.